ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு ஒரு சூப்பரான ஜாங்கிரி ரெசிபி தாங்க. வீட்டிலே எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ஜாங்கிரி சூப்பராக இருக்கும். நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜாங்கிரி வந்து நான் மினி ஜாங்கிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் பெரிய சைஸும் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஜூஸியாக அப்படியே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்தளவுக்கு நம்ம வீட்டில் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதுக்கு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மாவை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா இதுலேருந்து போட்டுக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு. அரிசி மாவு வந்து இதில் வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கேங்க. அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு இது கலருக்காகத்தான், டேஸ்ட் எதுவும் கிடைக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். அதையும் இதே மாதிரி போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி மாவே சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டுக்கு லைட்டாக உப்பு சேர்க்கையில் ஸ்வீட்டோட டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு போட்டிருக்கனால இதை நல்லா கலக்கிட்டதுக்கப்புறம் நான் வந்து பைப்பிங் பேக் எதுவும் இல்லைங்க. நான் வந்து பால் கவர் இல்லை அப்படின்னா எண்ணெய் கவர் எது இருந்தாலும் சரி இதில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாவை இதுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ரப்பர் பேண்ட் போட போகிறோம். நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. பாருங்கள், ரப்பர் பேண்ட் போட்டேன். இந்த ஓரங்களில் வந்து கத்திரிக்கோலால் இந்த முனையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு புளியறக்கு கரெக்டாக கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக விழுகணும். நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி கொஞ்சமாக இப்படி அமுத்துனோம்னா வரும். இந்தளவுக்கு வந்தால் போதும் நமக்கு.
இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாகு பண்ண போகிறோம். பாகு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னொரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நம்ம இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது தீ வந்து மிதம் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் வந்து நம்ம இதை பொரிச்சு எடுக்கணும். அதனால் ரொம்ப காய வைக்க வேணாம். மிதமான சூடு வந்தோடனே போதும். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக கிடைக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக பட்டன் ஜாங்கிரி தான் பண்ணுறேன், மினி ஜாங்கிரி. நீங்கள் இதுலேயே பெருசாக போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக இப்படி பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இது எல்லா பக்கம் வெந்து வரும், கருகாது. இந்த மாதிரி தட்டையான பாத்திரம் எடுத்துக்கோங்க jalebi பண்ணுறதுக்கு. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த சேஃபுக்கு கொண்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப இது ஈஸியான மெத்தடு தாங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டிலே இது பண்ணி பழகலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரணுங்க. பாகு வரட்டும். அந்த அடுப்பில் பாகு இருக்குது. இதில் வந்து லைட்டாக அப்படியே வெந்து வந்துட்டுருக்கு. லைட்டாக செவந்து வந்தோடனே திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக அடியில் செவந்துருக்கு. திருப்பி போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அழகாக வருது பாருங்கள். வெந்துருச்சுன்னா அப்படி பரண்டுக்கும். லைட்டாக தட்டினா போதும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக கோல்டு கலர் வரணுங்க. அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் போட்டு போட்டு எடுத்துக்கலாங்க. மீதி இருக்க மாவு அதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். நம்ம பாகு ரெடியானதுக்கப்புறம் நம்ம பாகில் வந்து போட்டு எடுக்க போகிறோம். மீதி இருக்க மாவும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதுங்க. நம்ம கையில் தொட்டோம்னா பிசு பிசுன்னு ஒட்டணும், அந்தளவுக்கு வரணும். நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ பாகு வந்து சூடாக தான் இருக்குது. இந்த டைம்லேயே நம்ம வந்து ஜாங்கிரி நம்ம பொரித்து வச்சுருக்கிறத நம்ம போட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை.
இப்போ நம்ம பொரிச்சு வச்சதை அப்படியே போட்டுருவோம். போட்டுட்டு இது ஒரு நல்லா அமுத்தி விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் ம ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இதை ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, எடுத்துடலாங்க. நம்ம அடுத்த ஜாங்கிரி ரெடி ரெடியாக இருக்குல்ல, இதை நம்ம போட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு, அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா ஜாங்கிரியும் சூப்பராக ஜீராவில் ஊறி ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டிலே வந்து இந்த தீபாவளிக்கு சூப்பராக இந்த மாதிரி பலகாரம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தீபாவளியை இந்த ஸ்வீட்டோடு கொண்டாடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஜூஸியான டேஸ்டியான ஜாங்கிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஜாங்கிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம மறக்காமல் நமக்கு சேனலில் கமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க. நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பாய் பாய்.